வணக்கம் சொந்தங்களே, அனைவருக்கும் இனிய 2025ஆம் ஆண்டு தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு ஒலிப்பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். உண்மையிலே தைப்பொங்கல் என்று சொன்னால் தமிழர் பண்டிகை, உழவர் பண்டிகை, உழவர்களுக்காக நாம் செய்யும் நிகழ்வு. தைப்பொங்கல் என்றாலே எல்லோருக்குமே ஒரு பிரியமான ஒரு வெடி கொளுத்தி வானங்கள் வேடிக்கை வானங்கள் விட்டு கொண்டாடுவார்கள். உண்மையிலே இந்த பொங்கல் திருநாள்களிலே வந்து நகர்ப்புறங்கள் மிகவும் அழகாக இருக்கும், ஆடம்பரமாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும். ஆனால் அதை பார்த்தாலே சில பேருக்கு என்ன தைப்பொங்கல் இப்படி பிரமாண்டமாக கொண்டாடுகின்றார்கள், தமிழர் பண்டிகையிலே மிகவும் ஒரு பிரதானமான பண்டிகை இந்த தைப்பொங்கல். ஆனால் இந்த தைப்பொங்கலுக்கு பின்னால் பல வலிகள், பல வேதனைகள், இன்றும் கூட பல உழவர் விவசாயிகள் எவ்வளவு கஷ்டப்படுகின்றார்கள், அவர்களின் ஆதங்கம் என்ன, அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றவரை இதெல்லாம் நாம் பார்ப்பது மிகவும் குறைவாகத்தான் இருக்கின்றது. உண்மையிலே இந்த உழவர் திருநாள் தைப்பொங்கலில் நாம் ஒரு காணொலிகள் தொகுத்திருக்கின்றோம். நான் ஒரு காணொலியை தொகுத்திருக்கின்றேன். இந்த உழவர்கள் என்ன செய்கின்றார்கள், உழவர்களின் ஆதங்கம் என்ன, இந்த எமது விவசாயம் பாரம்பரிய முதுகெலும்பாக இருக்கின்றது, அதை இன்று வரை தொடர முடிகின்றதா, இனிவரும் சமூகம் எமது விவசாயத்தை தொடர்ந்து செய்யுமா என்றது மிகவும் ஒரு கேள்விக்குறியான விடயம்தான். அந்த வகையிலே இன்று ஒரு இந்த காணொலியை நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்கும் விவசாயிகளின் ஆதங்கம், தை திருநாளை கொண்டாடும் மக்களின் உணர்வுகள் எவ்வாறு இருக்கின்றன, அவர்களின் மனநிலை எவ்வாறு இருக்கின்றன, இந்த தைப்பொங்கலை நாம் எப்படி கொண்டாடுகின்றோம் இன்று பார்த்தீர்கள் சொன்னால் நகர்ப்புறங்களிலே அனைத்து பொருட்களுமே வேண்டக்கூடியவாறு இருக்கின்றன, அனைத்தும் விற்பனை ஆகிக் கொண்டிருக்கின்றன. ஆரம்பத்தில் தைப்பொங்கல் என்று சொன்னாலே சில தேவையான பொருட்களை நாங்களே செய்வோம். அதாவது வந்து வாழை மரம் கட்டுவதிலிருந்து தோரணம் பின்னுவது வரையும், பிள்ளையார் பிடித்து அருகம்புல் வைத்து அதை வணங்குற வரைக்கும் எல்லாமே நாங்களே செய்வோம். ஆனால் இன்று யாழ் நகர்ப்புறத்திலே பார்த்தேன், எல்லாமே விற்பனை ஆகிக்கொண்டிருக்கின்றன. தோரணத்திலிருந்து அடுப்பிலிருந்து எல்லாமே விற்பனை ஆகிக்கொண்டிருக்கின்றன. அடுப்பு எல்லாம் முதல் நாங்கள் சாணத்தில் பிடிச்சி மண்ணில் பிடிச்சி சாணம் எல்லாம் தேய்ச்சி தான் வடிவாக செய்வோம். ஆனால் இப்போ அப்படி இல்லை, சீமேந்து செய்கிறாங்க, அதில் கலர் பூசுகிறாங்க, வர்ணங்கள் பூசி ஒவ்வொரு கவர்ச்சிகரமான சில வேலைகளை செய்து வியாபாரம் செய்கின்றார்கள். அதே போல் தோரணம் உண்மையிலே இன்று பார்த்தேன் யாழ் நகர்ப்புறத்திலே 25 தோரணம் 250 ரூபா, 200 ரூபா.
தமிழர் வரலாற்றிலே தோரணம் விற்கப்படும் என்றது இப்போ குறுகிய காலமாக தான் வந்தது. சொன்னால் பாருங்கள், எமது சமூகம் எங்கே போகுது என்று பாருங்கள். எல்லாமே காசு கொடுத்து வேண்டி செய்யக்கூடிய அளவுக்கும் எல்லாமே அந்த என்ன சொல்கிறது, நாங்கள் செய்யாமல் இலவாக வேண்டி அதை செய்யக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இவர்களில் என்ன சொல்லுகின்றார்கள், இந்த பண்டிகை கொண்டாடும் மக்கள் என்ன சொல்லுகின்றார்கள், இந்த பண்டிகைக்காக கஷ்டப்படும் விவசாயிகள் என்ன சொல்லுகின்றார்கள், இது தொடர்பாகத்தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், அவருடன் பேசுவோம்.
இப்போ இங்கே விவசாயம் செய்து ஆக்கள் இல்லை. இப்போ தியானக்கி கிடக்குது நியமான காணி. அவர் மேன் ரெண்டெல்லாம் எடுத்து போனார். அப்போ இனி யார் செய்கிறது?
பொங்கல் விழாவை பொறுத்த மட்டும் சரி, பிஸ்னஸ் தான் போய் கொண்டு வியாபாரம் தான்.
எல்லாம் வியாபாரம் தான்.
பக்தி இதெல்லாம் ஒரு குறுகிய காலம், அதெல்லாம் கடந்து அதாவது 2000 ஆண்டு புறம் இல்லை.
தண்ணி வெட்டுவாடா என்னால் ஏழு அது பாடா. அவர் சாயோடு சேர்ந்து வீடு கழுவி கொண்டு நிற்கிறார்.
இப்போ ஒற்றுமை இல்லை, இப்போ காசுக்கான ஒற்றுமை.
சரி,
சோம்பேறி சமூகம் தான். சோம்பேறி எல்லாம். ஏன்னு சொன்னால் எல்லாத்தையும் காசுக்கு வேண்டி பழக்கப்பட்டுட்டான்.
இது வந்து சீமேந்தால் செய்யப்பட்ட அடுப்பு. மேலே பாருங்கள், இப்போ எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லி. இது வந்து 1500 ரூபாய் ஒரு அடுப்பு, 500 ரூபாய் யாழ்ப்பாணத்திலே நகர்ப்புறத்திலே விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. பார்க்குறதுக்கு கவர்ச்சியாகவும் இருக்கின்றது, வடிவாகவும் இருக்கின்றது. மக்கள் அழகையும் கவர்ச்சியையும் விரும்புகிறாயே தவிர எமது பாரம்பரியம் எமது பண்பாடுன்றது அரிதாகி கொண்டு தான் போகின்றது. விதவிதமான அடுப்புகளை வியாபாரம் செய்கிறது. உண்மையிலே இது தொழில் முயற்சி தான், இல்லை என்று இல்லை. ஆனால் இது பார்ப்பதற்கு மிகவும் அழகாகத்தான் இருக்கின்றன. அந்த வகையிலே இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலே தோரணம் இருக்கின்றது. தோரணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வீட்டிலே செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. முதல் ஆரம்பத்தில் நாங்கள் வீட்டில் செய்வோம் தோரணம். இப்போ 25 தோரணம் 250 ரூபா, 200 ரூபா யாழ் நகரிலே விற்கப்படுகின்றன. அதே போன்று இங்கால பானைகளை பார்த்தீங்கன்னா உண்மையிலே அதுவும் அப்படித்தான் மிக அழகாக இருக்கின்றது. யாழ்ப்பாணம் எல்லா இடமே அந்த ஒரு அழகு நிறைந்த இடமாக இருக்கின்றது. கரும்புகள், வெடிகள் எல்லாமே இங்கே காட்டப்படுகின்றன. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதை மக்கள் ஆர்வத்துடன் தான் கொள்வனவு செய்கின்றார்கள். அதில் எந்த தப்புமே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா பாலுக்கே எவ்வளோ க்ரௌட்டாக இருக்குது பாருங்கள் இன்றைக்கு எப்படின்னு சொல்லி. பால் பண்ணுறதுக்கு எவ்வளோ க்ரௌட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். முதலெல்லாம் பால் மாடுகள் வீட்டை நிற்கும், எல்லா கணிசமான வீடு இருந்தது. இப்போ இல்லை, அதெல்லாம் அரிதாகி கொண்டு போகின்றன. அதே போல் தான் இங்காலையும் நகர்ப்புறத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தோரணம்ன்றது மேலக்கு வியப்பான விடயம் என்று சொன்னால் 25 தோரணம் 250 ரூபா அண்டு விற்கிறாங்க, 200 ஆண்டு விற்கிறாங்க. மேலே பாருங்கள் எவ்வாறு அது ஒரு வியாபார முயற்சி என்றாலும் கூட நமது அந்த சோம்பேறித்தன்மை ஆக்கின்றது மிகவும் ஒரு வேதனையான விடயம்தான். இதில் தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. பாருங்கள், யாழ் நகர்ப்புறம் எப்படி காட்சி அளிக்கிறதுன்னு சொல்லி பாருங்கள்.
2025ஆம் ஆண்டு இளம் தலைமுறைக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன இழந்தாலும்
இப்போ இப்போதைய பொடிகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்கள் அனுபவத்தை பற்றி, உங்கள் அனுபவத்தை வச்சு.
அவங்க நாங்கள் லட்சம் நடக்கிறோம், நாங்கள் லட்சம் நடக்கிறோம். அவங்க நாங்கள் லட்சம் தான் நடப்போம்.
இல்லை,
நாங்கள் புத்திமதி சொல்லிடலாம்.
சொல்லி
இப்பத்தே படிக்கலே சொல்லிடலாம்.
எங்கிட்ட பிள்ளைக்கு நாங்களே கதைக்கலாங்களே சொன்னாரு.
அது சரி சரி.
செல்வழி கேட்குறாங்களே என்ன
இப்பத்தே பிள்ளைகளுக்கு கதைக்கல. அது அது அப்பா நீ
நாங்கள் இப்போ
இந்த
அந்த காலம் தான் இந்த கதையப்பா.
நான் போய்
இப்போ இந்த காலம் இப்படி கதை இல்லை. இப்போ எல்லாம் கம்ப்யூட்டர் காலம், அது காலம்.
தண்ணி வெட்டுவாடா என்னால் ஏழாது பாடா அப்படின்னு அவர் சாயோடு சேர்ந்து வீடு கழுவி கொண்டு நிற்கிறேன்.
இல்லை
ஆசை முடிவதில்லை,
ஆசை முடிவில்லை.
ஆசையே தேடி கொண்டு நிற்கிறேன்.
சரி,
நானும் மற்றவன் செய்தால் நானும் செய்ய முடியும்.
அதுக்கு பலம் வேணும் என்ன ஆக்கம்.
வேணா கூலிய கோவா கூலியாக்களை பிடிச்சாலும் நாங்கள் செய்கிறதுக்கு கூலியாக்களும் இல்லை,
ஓ ம்
இப்போ கூலியாலே பிடிக்க இயலாது. சரியான கஷ்டம்.
வேலைக்காக வராங்கல்ல வேணா.
வேலை ஆக்கள் இல்லையே.
ஒன்றும் இல்லை.
இல்லை சும்மா செய்யறாங்க ரோட்டு வழியா.
அவன் பே காட்டுவாங்க.
அது சும்மா கஞ்சா மடிச்சு இதெல்லாம் மடிச்சு சாராயத்தையும் குடிச்சு போட்டு திரியுதுகள். இங்கே வந்து மம்பட்டி பிடிச்சி தூக்கு கொத்த மாட்டேனே.
பெரிய
காசு 5000 3 மணி நிற்பேனே. அங்கே வேலையே மாட்டேன்.
கட்டாயம் ஐயா
கூலி போல போகுது ஐயா
3000 2500 குறையாது.
கூலி.
3000
12 மணிக்கு
இல்லை
5000 ரூபா இருக்கிறவனும் இருக்கிறான் ஒரு ரூபாய்க்கு எடுத்து.
இல்லை, நீங்கள் நாங்கள் இருக்கிறப்ப நீங்கள் இளமையாக இருக்க விவசாயத்தில் எப்படி இருந்தது சனம்? எப்படி சமூகம் எப்படி இருந்தது?
அது அப்போ ஆக்கள் அது போதியா இருந்தது.
போதிய ஆக்கள் இருந்தது.
அப்போ சம்பளம் 700 ரூபா 1000 தான் சம்பளம்.
ம்
700 என்ன 200 300 ரூபாய் சம்பளம்.
ஓ
இப்போ என்னென்னா எல்லாம் விலை தானே, எல்லாம் விலையால முதல்ல இந்த காசுண்ட கதையண்டு இப்போ
ம்
அதை நாட்டிலேருந்து காசு அனுப்புறான், ஒரு 2 ரூபா அனுப்புறான்,
காசு அனுப்புங்கள் ஒன்றுங்கள் அதுகளை பற்றி இது
சொல்லுங்கள். வெளிநாட்டிலேருந்து
இந்த காசு அனுப்புறான். அவன் அதுக்கு தக்க மாதிரி செலவழிக்கிறான்.
ஓகே. இல்லை வெளிநாடு இல்லாத கிராமப்புற பார்க்க
வெளிநாடு எங்கேயோ ஒரு பிள்ளை ஒன்று இருக்குது, மற்ற சொந்தக்காரன் அனுப்புறான்,
அப்படி இல்லைன்னாலும் அது பொங்கல் பொங்கல் பொங்குங்கள்
சரி
சொந்தக்காரன் அனுப்புறான். அவனை நீ இப்போ நீ வெல்ல வேண்டாம் மாமா, எனக்கு கொஞ்சம் காசு அனுப்பு. நாங்கள் கேட்க போகிறோம், அவங்களும் கேட்பாங்க, கஷ்டப்பட்டவங்களும் கேட்பாங்க.
கேட்பாங்களே. ம்
நாங்கள் கேட்க மாட்டோம். உங்கள்கிட்ட பிள்ளைகளும் இருக்கு, நாங்கள் கேட்க மாட்டோம்.
இதெல்லாம் அவற்றை காணிதான்
பாட்டு
மற்ற நீர்வழி நடக்கும்.
அங்கே அங்கே அது கிடக்குது. நீர் வேறு உங்க அது கிடக்குது.
ம்
நீர்வழி கந்தன் பள்ளிக்கூடத்தில் ஒரு 35 பேருக்கு பிள்ளை
ஆள் நல்லா கஷ்டப்பட்டு உழைப்பார்.
சரி உள்ள ஓகே.
மூன்று பிள்ளை.
மூன்று பிள்ளைகள் ஓகே. அது இருக்கட்டும். பிள்ளைகளாம் நல்லா படித்து முன்னேறிட்டீங்க, அது ஓகே. அது ஓ
அவர் ஆள் தான் படிக்கல, படிக்க தான் படிக்க.
படிக்கணும் படிக்கவன் ஓயல் மட்டும் படித்தவன்
படித்தது படிச்சு
அவங்க படிப்பு போட்டார்.
உதவி இல்லைன்னா அவன் படித்தவன்.
ஓகே, அது இருக்கட்டும். உண்மையில என்ன சொல்லுங்க அப்போ இப்போ நீங்கள் இவ்வளோ காலம் விவசாயம் செய்கிறீங்களானே, உண்மையில இந்த விவசாயத்தில் தன்னிறைவு அடைஞ்சிருக்கிறீங்களா நீங்கள்?
தன் நட்டப்பட்டோம்,
ஓ நட்டப்பட்டிருக்கீங்களா? இல்லை விவசாயத்தில் நட்டம் பெறாது, படியா செய்தா.
நட்டப்படு நாங்கள் கஷ்டப்படுறபடியாக நட்டம் பெறாது.
ம்
இப்போ சில இல்லை எல்லாரும் என்னன்னா இந்த பிள்ளைகளை படிப்பிச்சு அப்படி செய்து இப்படி செய்து அப்போ இங்கே விவசாயம் செய்து ஆக்கள் இல்லை.
காணியும் பிள்ளை குறையும். ரைட்டா விட்றா பாக்கள் ரைட் விட்றா.
இப்போ கண்ணனை பொறுத்தளவில் கண்ணன் தோட்டம் போல அவனுக்கு காணி இருக்குது. முண்டைக்கு அதுகள் பொம்பளை பிள்ளைகள் நாளை கல்யாணம் கட்டியால் போனால் பாரம் வந்து தோட்டம் செய்ய போகிறானே.
கண்ணு சீச்ச போனா கண்ணு என்ன ஒன்று செய்யும் ஒன்று செய்யும்
என்ன செய்யல, ஒன்றும் செய்யலை. அப்போ அதில் காணி அவற்றை தலைமுறையோட செய்யற இல்லாமல் செய்ய ஆக்கள் இல்லை.
செய்யாக்கள் அவனோட சுத்தப்படுத்த இல்லை கொஞ்சம்.
உங்கள் தியா அன்னைக்கு கிடக்குது நியமான காணி.
ஆ
அவர் மேன் ரெண்டெல்லாம் எடுத்து போனார்.
ஓ
அப்போ இனி யார் செய்கிறது?
ஆக்கள் இல்லை செய்யுது.
ஆக்கள்
ஆக்கள் இல்லை.
காசா விடுவது இல்லை.
எல்லாமே தேங்காயிலேருந்து பல வகையில் எல்லாம் விற்பனை செய்கிறாங்க. ஆனால் தோரணமும் விற்க செய்கிற அளவுக்கு வந்ததுன்னு சொன்னால் அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இப்போ சமூகத்தை பற்றி?
சோம்பேறி சமூகம் தான். சோம்பேறி எல்லாம். ஏன்னு சொன்னால் எல்லாத்தையும் காசுக்கு வேண்டி பழக்கப்பட்டுட்டான். காசு இருக்குது எல்லார்கிட்டையும் நிறைய. கொஞ்சம் இருக்கிறவையும் அதை ரெடிமேடாக தான் எடுக்கணும். கணக்கு இருக்கிறவையும் ரெடிமேடாக தான் எடுக்கணும். மற்ற காசுன்ற பொறுமதி இல்லை. இப்போ எங்களை முந்தி என்ன காசு கொஞ்சம் இருந்துன்னு சொன்னால் அதை பிள்ளைகளுக்கு ஏதாவது வேண்டி கொடுக்கலாம்னு. எல்லாம் இப்போ எல்லாம் காசோட தானே போகுது. அப்போ பாஸ்போர்ட்டோ இல்லது என்னவோ எல்லாம் பொங்கலையும் ஒரு காலத்தில் அப்படியே வேண்டி செய்யக்கூடிய ஒரு நிலைமை
அதான் நான் சொன்னேன் டவுனுக்கு ரெடிமேட்டாக பொங்கலை வேண்டி கொண்டே வீட்டை
ரெடிமேட்டாக பொங்கலை. ஓ, சில பேர் செய்யுங்க. இப்ப அப்பமெல்லாம் கிறிஸ்தவர்கள் அந்த நேரம் அம்மாவே ரெண்டு சட்டி மூட்டி ஒரு சட்டிக்கு மேலே ஒரு சட்டி வச்சு சுட்டு தருவினோம். இப்போ அப்படி இல்லை. 500 ரூபாய்க்கு சங்கானையில் மார்க்கெட்டுக்கு போனால் ஒரு கடை இருக்குல்ல, பஸ் கோல்டுக்கு ஒரு கடை இருக்குது. 500 ரூபாய்க்கு 10 ஜோடி அப்பம் வேண்டலாம். ஒரு சின்ன ஃபேமிலியே காணும். அப்போ அப்படி எல்லாமே ரெடிமேட்டாக போய் கொண்டிருக்கு. அதுதான் பிரச்சனை.
ஆட்கள் ரெடிமேட்டாக தான் இருக்கிறாங்க. ஏனெண்டா முந்தி பழஞ்சோறு சாப்பிட இப்போ நூடுல்ஸ் சாப்பிடுது.
சரி.
முந்தி ரொட்டி சுட்டு சாப்பிட இப்போ என்னன்னு சொல்கிறது, பீஸா பீஸா சாப்பிட்றாங்க. அதில் ஆட்களும் வெகு சீக்கிரமாக போய் கொண்டிருக்கணும்.